Hello friends, welcome to Arshi's tasty kitchen. நம்மளோட கிச்சனில் ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமான பிரட் கொத்து எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் Arshi's tasty கிச்சனை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிரட் கொத்து பண்ணுறதுக்காக நான் அன்றைக்கி 5 பிரெட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த 5 பிரெட்டையுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். நான் இது பண்ணுறதுக்காக மில்க் பிரெட் தான் எடுத்திருக்கேன். மில்க் பிரெட்டில் பண்ணால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மில்க் பிரெட் இல்லாட்டி பரவாயில்ல, உங்கள் கையில் என்ன பிரெட் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிரெட்டை எல்லாம் ஒரே ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்தாச்சு. கொத்து பரோட்டா பண்ணுற அதே மெத்தட்லேயே நாம் இங்கே கொத்து பிரெட் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை சாப்பரில் வச்சு சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். அடுத்ததாக முக்கியமாக தேவைப்படுற பொருள் பார்த்திங்கன்னா முட்டை. 3 முட்டையை உடச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். முட்டை சேர்க்குறது நம்மளோட விருப்பம்தான். 3, 4, 5 முட்டை வரைக்கும் சேர்த்துக்கலாம். உடச்சி வச்ச முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். எப்பவும் ஒரே மாதிரி தோசை, இட்லி இந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது நமக்கும் சாப்பிட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கொத்து பிரெட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாயை ஹீட் பண்ணிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பட்டர் ஆயில் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்க்குறதுனால அந்த கொத்து பிரெட் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட்டர் மட்டுமே சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ரெண்டையுமே துருவி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே இந்த பட்டர்லேயே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகும். இப்போ இதோட நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். நான் யூஸ் பண்ணுற இந்த சாப்பர் பார்த்திங்கன்னா பீஜன் பிராண்டோடது. மார்னிங் நல்லா அவசரமாக குக் பண்ணும்போது இந்த வெங்காயம் நறுக்கிறதுக்கு, அதுக்கப்புறமா பீட்ரூட்டு, கேரட் இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி கொடுத்துரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் அந்த வெங்காயத்தோடைய 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் கிட்ஸுக்கு கொடுக்குறதுனால இதில் பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கலை. நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்ருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks. வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். நாம் அந்த பிரெட்டோட முட்டை சேர்த்து செய்ய போகிறோம். பிரெட் கொத்தை வெஜ்ஜாக செய்கிறவங்க இதோட குடமிளகா, பட்டாணி, அதுக்கப்புறம் கேரட் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தக்காளி சேர்த்துப்போம். நான் இங்கே ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நறுக்கி வச்சுருக்க தக்காளியை இப்போ இதோட சேர்த்துடலாம். சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க.
தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி எல்லாம் நல்லா குழையிற அளவுக்கு வதங்கணும்னு இல்லை. ஒரு சில டைம் நம்ம ப்ரெட்டு வாங்கும்போது ப்ரெட்டு மீதமாயிரும். அந்த டைம் அந்த ப்ரெட்டை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ப்ரெட்டு கொத்து செய்து சாப்பிடுங்க. இதோட இப்போ ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்து செய்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே டைம் பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ப்ரெட் கொத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பை இதோட சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கேரட் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துடலாம். சின்ன ஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துப்போம். உங்கள் கையில் இப்போ சிக்கன் மசாலா இல்லைன்னா மல்லித்தூளும் கரம் மசாலாவும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். காரத்துக்காக மிளகாத்தூள் சின்ன டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் மசாலாவோட நல்லா வதங்கிட்டு இருக்கிற இந்த டைமில் நம்ம கையில் சிக்கன் சால்னா மட்டன் சால்னா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கிரேவி எதுவும் சேர்க்கலை, வெறுமையாக முட்டை மட்டும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இனி இதில் பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துடலாம். முட்டை சேர்த்த உடனேயே இதில் கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் பீசஸையும் சேர்த்துடலாம். முட்டை சேர்த்த உடனேயே அதில் ப்ரெட்டு சேர்க்கும் போது அந்த ப்ரெட்டில் எல்லாம் அந்த முட்டை நல்லா கோட் ஆகும். ப்ரெட்டெல்லாம் சேர்த்தாச்சு. இனி இந்த முட்டை மசாலா ப்ரெட்டெல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷமாவது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக வேணுன்றவங்க ஒரு டம்ளர் வச்சு நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. நாம் இப்போ நான்ஸ்டிக்கில் பண்ணுறதுனால அந்த மாதிரி செய்யலை, தவியால் மட்டும் லைட்டாக கொத்தி விட்டுடலாம். மிதமான தீயில வச்சே வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ப்ரெட்டு முட்டையெல்லாம் நல்லா வெந்து வரும். சால்னா எதுவும் சேர்க்காததுனால லைட்டாக ட்ரையாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால் ஒரு முட்டை கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். முட்டை பிடிக்குன்றவங்க இதில் 4லேருந்து 5 முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். இனி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் அந்த முட்டையெல்லாம் நல்லா கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டுடலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் ஏற்கனவே கொத்து பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த டைமில் தேவைப்பட்ட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்து பண்ணக்கூடிய நம்மளோட ப்ரெட்டு கொத்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய எக் ப்ரெட்டு கொத்து ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னருக்கு கூட செய்யலாம். கிட்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக கூட செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை இன்னும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்து பரோட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த ப்ரெட்டு வச்சு பண்ணக்கூடிய கொத்து ப்ரெட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பிரெட் வச்சு பண்ணக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.